ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா குரூப் சாரி டிசைன் ப்ளவுஸுன்னு போட்டிருந்தேன். அந்த வீடியோ நல்லா போயிருந்தது. எல்லாருமே நல்லா பார்த்துட்டு நல்லா கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. வீடியோ ஒன்று சூப்பராக இருக்குது, டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து அதில் வந்து எல்லாருமே என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து ரேட் சொல்லுங்கள், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒவ்வொரு டிசைன் ப்ளவுஸுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மறுபடியும் போடுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஹைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்த டிசைனுக்கு எவ்வளோ வாங்கலாம், என்ன ரேட் வாங்கலான்னு வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த சாரியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதே சாரீ தான், அந்த அதே வீடியோ. ஆனால் ரேட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சாரீ வந்து மயில் கழுத்து கலரு, சில்வர் ஜரி, முந்தி சில்வர் ஜரி, ப்ளவுஸும் அதே சில்வர் ஜரி ப்ளவுஸ். இப்போ இதுக்கு டிசைன் எப்படி பண்ணியிருக்கோன்னா, ஸ்கேலப் டிசைன் பண்ணியிரு பண்ணியிருக்கிறேன். கேன்வாஸ் வந்து ரெண்டு ஸ்டெப்பு கொடுக்குறோம். நம்ம கழுத்துக்கே வந்து ரெண்டு ஸ்டெப்பு, கைக்கும் அதுமாரி ரெண்டு ஸ்டெப்பு கொடுக்கணும். கேன்வாஸ் கொடுத்து நம்ம அடித்து திருப்பி எல்லாம் இது பண்ணணும். அப்புறம் நாட்டு இது பண்ணியிருக்கேன், நாட்டு டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஓரம் அடிச்சிருக்கு சாரீக்கு, ஓரம் அடித்து ஃபால்ஸ் வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்தே வந்து எழுநூற்றம்பது ரூபா இந்த ச ப்ளவுஸுக்கு நான் வாங்கியிருந்தேன். அவங்க வந்து லைனிங்கு ஃபால்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து ரேட்டு மட்டுமே, தையக்கூலி மட்டுமே வந்து எழுநூற்றம்பது ரூபா வந்தது. ஏன்னா இதுக்கு ஒர்க்கு நிறையா இருந்தது. நம்மளோட ஒர்க்கை வச்சு தான் நம்ம இருக்கணும். இப்போ ஒரு ஸ்டெப்பு ஸ்கேலப்புன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் ரெண்டு ஸ்டெப்பு கேன்வாஸ் கொடுத்து நம்ம அயன் பண்ணி அதுக்கு டைம் எடுக்க வேண்டியிருந்தது. அதனால் அதுக்கு அந்த ரேட்டு. இந்த கஸ்டமர் வந்து இவங்க பிக்சரை இவங்களே அந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணி தான் அவங்க அனுப்புனாங்க. கைக்கு வந்து பப் ஸ்லீவ் வச்சுருக்கு, லேஸ் வச்சுருக்குது, ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கிறேன். நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் கொடுத்துருக்குது. அப்புறம் இந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக டிசைன் பண்ணுறதுக்கு டைம் ரொம்ப ஜாஸ்தி எடுத்தது. ஆனால் சிம்பிள் டிசைன் தான் பார்க்குறதுக்கு, ஆனால் டைம் ரொம்ப ஜாஸ்தி எடுத்தது எனக்கு. அப்புறம் பீடு வைக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம பீடு வைக்கும் போது அதுக்கு அவ்வளோ டைம். ஏன்னா ஒரு ப்ளவுஸே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிவிடுவோம், ஆனால் பீடு வைக்கிற டைம் வந்துடும். ஒரு சாதா ப்ளவுஸு ஒரு அரை மணி நேரத்தில் அடிச்சிருவோம், ஆனால் பீடு வைக்கிற நேரம் நமக்கு லேட் ஆகும். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு டிசைன் ப்ளவுஸுக்கு ரேட்டு ஏன் இவ்வளோ ஆகுதுன்ட்டு. இதுக்கு லைனிங் நான் எடுத்திருக்கேன், ஃபால்ஸ் எடுத்து ஓரம் அடித்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு இந்த ப்ளவுஸுக்கு எட்நூறுரூவா இந்த கஸ்டமருக்கு. எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறதுனால இதுக்கு எட்நூறுரூவா. அடுத்த கஸ்டமருக்கு பார்த்திங்கன்னா இந்த டிசைனுக்கு வந்து இதே மாதிரியே மூணு பேர் ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தாங்க இதே டிசைனு. ஆனால் ரெண்டு பேருக்கு வந்து லைனிங்கு ஃபால்ஸு எல்லாமே நானே எடுத்திருக்கிறேன். இந்த பேட்ச் ஒர்க்கு அந்த ப்ளூ கலர் துணியும் நம்ம எடுத்துருக்குறோம். எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்து பீடு ஒர்க்கு நம்ம வைக்கணும். பீடு ஒர்க்கு வாங்கியிருக்கு, பீடு வாங்கியிருக்கு, லேஸ் வாங்கியிருக்குது.
ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா இந்த அடுக்கடுக்காக நம்ம வச்சு அப்புறம் மறுபடியும் ஆப்போசிட்டில் திருப்பி அதை அயன் பண்ணி இந்த பீடு வைக்கிறதுக்கே நமக்கு டைம் எடுக்கும். உங்களுக்கு எனக்கு கிட்ட கிட்ட கிட்டக்க வந்து நம்ம பீடு வைக்கிறதுக்கே எனக்கு டைம் ரொம்ப எடுத்தது. ஒரு மணி நேரம் ஒரு ப்ளவுஸே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். அந்தமாரி எனக்கு பீடு எல்லாம் இது பண்ணுச்சு. இதுக்கு நம்ம லைனிங்கு ஃபால்ஸு ஓரடிச்சு இந்த பீடு எல்லாம் டிசைன் ப்ளவுஸு எல்லாம் தெ ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு எழுநூற்றி முப்பது ரூபா நான் வாங்கினேன். நீங்கள் அவங்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கிங்க. இதே கஸ்டமர் இந்த கஸ்டமருக்கும் அதே தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே நான் ஒரே மாதிரி தான் எல்லாமே பண்ணியிருந்தேன். அதனால் இவங்களுக்கும் அதே ரேட்டு தான். பாருங்கள், அதே மாதிரியே தான் இருக்கும் இந்த கஸ்டமருக்கும். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான். இப்போ இன்னொரு இதே டிசைனை இன்னொருத்தருக்கு நான் தைச்சிருப்பேன். அவங்களுக்கு வந்து சாரீலே தான் நான் வந்து துணி எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா நான் கடையில் எடுக்கலை. லைனிங்கு ஃபால்ஸ் எல்லாம் அவங்களே வச்சுக்கிறேன்னு சொ லைனிங் மட்டும் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஃபால்ஸ் வந்து ஃபால்ஸ் வச்சு ஓர அவங்களே அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. என்னிட்ட ப்ளவுஸ் மட்டும்தான் ஸ்டிச்சிங் பண்ண கொடுத்துருந்தாங்க. அந்த க மிக்சிங் கலருக்கு வந்து சாரீலேருந்தே நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் வந்து அதெல்லாம் மைனஸ் பண்ணிக்கிட்டு நான் இதுக்கு அமௌண்ட் வாங்கிக்கிட்டேன். அந்தமாரி தான் நம்ம வந்து பண்ணணும். நம்ம சாரீலேருந்து எடுத்தோம்னா ஒரு ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம். நம்ம துணி எடுத்து நம்ம பண்ணோம்னா அதுக்கு எப்படியும் நம்ம வந்து கால் மீட்ரு எடுக்க முடியாது, ஒரு அரை மீட்டராக தான் நம்ம எடுக்க முடியும். அப்படி தான் எடுத்து நம்ம செய்ய முடியும். இந்த கஸ்டமருக்கு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சாரீலேருந்தே ஒரு க ரெண்டு இன்ச்சு எடுத்து தான் நம்ம கைக்கோ ஸ்லீவுக்கோ நம்ம எடுத்திருக்கோம். அதனால் இதுக்கு நார்மலாக தான் நான் அமௌண்ட் வாங்கினேன். ஆனால் லைனிங்கு ஃபால்ஸு எல்லாமே நம்ம எடுத்துருக்குறோம். லைனிங்கு ஃபால்ஸு எல்லாம் ஓரடிச்சிருங்கிறதுக்கு நானூறுரூவா வந்தது. இவங்களுக்கு வந்து லேஸ் வாங்கியிருக்கிறோம். லைனிங்கெலாம் அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம ச சாரீ ஓரம் மட்டும்தான் அடிச்சிருக்கோம், ஃபால்ஸ் வைக்கலை. அதனால் இவங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபா வந்தது. இந்த கஸ்டமர் வந்து பால் டிசைன் தான் நம்ம நிற்கோம். பால் வந்து நம்ம த்ரெட்டு இருக்கணும். இந்த பைப்பிங்க்கு பாலுக்கெல்லாம் வந்து துணி நான் தனியாக எடுத்துருக்கிறேன். சாரீலேருந்து எடுக்கலை, துணி வந்து நம்ம எடுத்து வாங்கி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால் பைப்பிங் கொடுத்து அந்த பால்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம துணி எடுத்ததுனால அந்த ரேட்டு வந்தது நமக்கு நானூற்றம்பது ரூபா அந்த கஸ்டமருக்கு. இப்போ இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா த்ரெட் பைப்பிங் தான் எடுத்துருக்குறோம். இவங்களுக்கும் வந்து நம்ம துணி வந்து எடுத்துருக்குறோம். சாரீலேருந்தே வந்து இல்லை, சாரீலேருந்து தான் நம்ம எடுத்துருக்குறோம். சாரீலேருந்தே கொஞ்சமாக எடுத்து நம்ம இது பண்ணியிருக்கிறோம். த்ரெட் பைப்பிங்க்காக இவங்களுக்கு வந்து முன் ஃபால்ஸு லைனிங்கு எல்லாமே எடுத்து சேர்த்து இது பண்ணியிருக்குது. நம்ம தான் எடுத்திருக்கோம். லைனிங்கு ஃபால்ஸு ஓரடித்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு அந்த ரேட்டு வந்தது. இது வந்து நார்மல் ப்ளவுஸ் மட்டும்தான். ஓரடித்து நார்மல் ப்ளவுஸ் ஒன் ஃபிஃப்டி வந்தது.
இப்போ இன்னொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நார்மலாக நம்ம எம்பிங் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். டூ சிக்ஸ்டி தான் வாங்கியிருந்தது. லைனிங்கெல்லாம் அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. சாரீக்கு வந்து ஓரம் அவங்களே அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ இன்னொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து லைனிங்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க நமக்கு. சாரீ ஓரம் அடிச்சுட்டு டிசைன் மட்டும்தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஃபால்ஸு வைக்கல அந்த சாரீக்கு. ஓரம் அடித்து டிசைன் பண்ணுறதுக்கு மட்டும் ஐநூறுரூவா இதுக்கு. ஏன்னா நம்ம பால் வந்து அதுக்கு இது பண்ணுறோம். ஸ்கேலப்பு வந்து ரெண்டு பக்கமும் க ஸ்லீவு பேக் நெக்கு எல்லாமே பண்ணுறதுனால பைப்பிங் கொடுக்கறதுனால டோட்டலாக ஐநூறுரூவா வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு அதிகமாகவும் தெரியல, ஒவ்வொருத்தவங்களுக்கு கம்மியாகவும் தெரியல. என்னோடய ரேட், என்னோடய டிச்சிங்க்கு நான் ரேட்டு மார்ஜின் பண்ணியிருக்கிறேன். அதேமாரி உங்களோட வேலைக்கு நீங்கள் தான் வந்து ரேட்டு மார்ஜின் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இது வந்து அடுத்த ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் தான். இது மூணுமே ஒரே கஸ்டமர் கஸ்டமரோடது தான். அவங்க அம்மா மாமியாருக்குன்னு தைச்சது. இது எல்லாமே சாதா ப்ளவுஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? கமெண்டில் கேட்ட அனைவருக்கும் இந்த வீடியோவுக்கு அனைவரும் எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay friends, thank you.